ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம இன்றைய சமையல் பார்க்க போகிறோம். இன்றைய சமையல் என்னென்னா ரசம், பாகக்காய் பிட்டில், அதோட பசங்களுக்கு இஷ்டப்பட்ட மாதிரி ஒரு பேட்டு ஷேப்பாக இருக்கக்கூடிய வற்றல். இதுதான் நம்மளோட இன்றைய லன்ச். ஓகேவா? அதில் வந்து ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது ரசம். நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், தக்காளி, கருவேப்பிலை, கல் உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு அதோட புளி தண்ணி, பருப்பு தண்ணி ரெண்டையும் சேர்த்து அடுப்பில் வச்சுட்டு மஞ்சப்பொடி, ரசப்பொடி, பெருங்காயம் இது மூணையும் சேர்த்துடணும். நல்லா கலக்கி கொதிக்க வைங்க. நல்லா ஒரு முத்து கொதி, அதாவது அந்த நொர நொர மாதிரி வரும் இல்லையா, நுரைச்சி வர சமயத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழை தூவி நெய்யில் வந்து கடுகு, சீரகம் தாளித்து கொட்டிட்டிங்கன்னா கம கமன்னு உங்களோட தக்காளி போட்ட பருப்பு ரசம் ரெடி ஆயிடும். ஸோ இது போல் நீங்கள் செஞ்சு பார்க்கலன்னா செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, இதுக்கு அடுத்தது என்ன டிஷ் அப்படின்னு பார்த்தோம்னா, வீட்டில் காய்ச்ச பாகக்காயில் ஒரு பிட்லை. இந்த பாகக்காய் பிட்லை பண்ணுறதுக்கு நம்ம தேவையான பொருள்லாம் வரிசையாக எடுத்து வச்சாச்சு. என்னென்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம்னா, பாகக்காவை பருப்போடு சேர்த்து, பருப்பு ஒரு கிண்ணத்தில், பாகக்காய் ஒரு கிண்ணத்தில் வேக வச்சுட்டேன் நான். சப்போஸ் நீங்கள் வதக்கி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம். ஸோ வேக வச்ச அந்த பாகக்காவை ஒரு ஸ்பூன் எண்ணெயில் வந்து நல்லா புழிஞ்சு போட்டு வேக வைங்க, வதக்குங்க. புழிஞ்சிட்டிங்கனாலே பாதி கசப்புலாம் போயிடும். ஸோ அந்த மாதிரி புழிஞ்சு எண்ணெயில் சேர்த்து அதோட ஒரு தக்காளி போட்டு நான் வதக்குறேன். நீங்கள் வேணும்னா தக்காளி யூஸ் பண்ணலாம், இல்லாட்டி அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா வதக்கிட்டு அதோட புளி தண்ணி, உப்பு இதெல்லாம் சேர்த்துடலாம். டைரெக்டாக வதக்கியும் பாகக்காவை செய்யலாம். அப்படி செய்யும் போது உப்பு இப்போ சேர்க்காதீங்க, பின்னாடி சேருங்க. நான் வந்து வேக வச்சிட்டதுனால இப்பயே சேர்க்குறேன். உப்பு, மஞ்சப்பொடி, பெருங்காயம் சேர்த்துட்டு அதோட புளி தண்ணியும் பருப்பும் சேர்க்க போகிறேன். பருப்பு சில பேர் வந்து கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு ரெண்டும் போடுவாங்க. நானும் போட்டிருக்கேன். இன்றைக்கி நான் வந்து துவரம்பருப்பு மட்டும்தான் வேக வச்சு சேர்க்குறேன். ஸோ அந்த மாதிரி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்ததுக்கு பின்னாடி அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்க்கலாம். என்னென்ன மசாலா போட்டிருக்கோம் அதில் அப்படின்னு சொன்னால், தனியா, கடலைப்பருப்பு, வரமிளகா, அதாவது மிளகா வத்தல் இது மூணையும் நல்லா வறுத்துட்டு ஒரு தேங்காவோட சேர்த்து அரைச்சி அதில் விட்டுடணும். தேங்காய் துருவலை கூட லேசாக வதக்கிட்டு அரைக்கலாம்.
ஸோ அந்த மாதிரி அரைச்சதை சேர்த்த பின்னாடி சிம்மில் வச்சிடணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். ஸோ சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. உங்களோட கன்சிஸ்டன்சியை பொறுத்த அளவு நிறுத்திக்கலாம். எப்படி நீங்கள் நிறுத்துறீங்களோ அதோட இன்னும் கொஞ்சம் திக்காகும். இந்த தேங்காய் சேர்த்த எல்லாமே இந்த மாதிரி தான் ஆகும், கொஞ்சம் திக்காயிடும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நிறுத்திக்கிட்டு அதோட மல்லித்தழையெல்லாம் சேர்த்து இறக்கி வச்சிடலாம். கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு தாளித்து கொட்டிடலாம். ஸோ நம்மளோட பிட்டில் ரெடி ஆயிடுச்சு. இது ரெண்டுத்துக்கும் தொட்டுக்கிற மாதிரி பசங்களை குஷிப்படுத்துறதுக்கு நம்ம பேட்டு வத்தல் வறுக்க போகிறோம். சாதமும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ பேட் மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஷேப்பு பசங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்கும். இந்த மாதிரி பாகக்காயெல்லாம் சாப்பிட வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ட்ரிக்கெல்லாம் நீங்களும் செஞ்சு பசங்களை சாப்பிட வைங்க. ஸோ இதுதான் இன்றைய சமையல். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே நான் வந்து பாகக்காய் பீட்டில் போட்டிருக்கேன். ரசம் வந்து எலுமிச்சை ரசம், இஞ்சி ரசம்லாம் போட்டிருக்கேன். ஸோ நம்ம சேனலில் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணதுக்கு thank you.